ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகளில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து பன்னெண்டாவது பரீட்சையில் அறநூறுக்கு அறநூறு மார்க் எடுத்திருக்காங்க. இது அவங்களுக்கே தெரியாது. தமிழ் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழ்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்காக நியூஸ் ஆளுகள்லாம் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வந்துட்டு சார் சார் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சன்னாசி வந்து எட்டி பார்த்துட்டு, அண்ணே உங்களை பேட்டி எடுக்க வந்திருக்காங்க, என்ன விஷயமா வந்திருக்காங்கன்னு தெரியலையே, தலைவர்கிட்ட இருந்தும் எந்த ஒரு செய்தியும் வரல, இப்போ போய் பேட்டி எடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வெளியே வந்து பார்க்குறாரு. என்னன்னு கேட்குறாரு. உங்களுக்குலாம் என்ன வேணும், இப்போ சொல்கிற மாதிரி எந்த செய்தியும் இல்லை, எதுக்காக நீங்கள் பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் உங்களை பேட்டி எடுக்க வரல, உங்கள் மருமக தமிழ்ச்செல்வியை தான் நாங்கள் பேட்டி எடுக்க வந்திருக்கோம். அவங்க தான் பன்னெண்டாவது மறுதேர்வு எழுதி அறநூறுக்கு அறநூறு மார்க் எடுத்திருக்காங்க, மாநிலத்திலேயே முதலிடம் பிடிச்சிருக்காங்க, அதனால அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கத்துக்கு அதிர்ச்சி ஆகிறது. இந்த பிள்ளை எப்படி பரீட்சை எழுத போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்கு அதுக்கு மேலே ஆட்டங்கன்றது. என்னடா இது, இவ பரீட்சை எழுத நல்லா எழுத சொன்னா இவ்வளோ நல்லாவா எழுதுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் ஷாக்கில் இருக்காங்க. சேதுவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இங்கிட்டு சாவித்ரி, சித்ரா, தாமரை எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மலர் சொல்கிறாங்க, தமிழ் கையை கொடு, அறநூறுக்கு அறநூறு மார்க் எடுத்திருக்க தமிழ் சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீங்கள் வேற, நான் பரீட்சை எழுத போனது யாருக்குமே தெரியாது, இது மூலமாக எல்லாத்துக்கும் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பதட்டமாயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டி எடுக்க வந்தவங்கலாம் தமிழ்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்னால எதுவுமே சொல்ல முடியலை, அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க, உங்ககிட்ட தானே கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வற்புறுத்தி கேட்கவும் தமிழ் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ மார்க் எடுப்பேன்னு எனக்கே தெரியாது, நான் எனக்கு இவ்வளோ மார்க் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. உடனே அவங்க கேட்குறாங்க, நீங்கள் இப்படி மார்க் எடுத்ததுக்கு யார் காரணம், உங்கள் மாமனார் இல்லை உங்கள் வீட்டுக்காரு, இப்படி யாராவது உங்களுக்கு அதிக அக்கறை காட்டினாங்களா படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது தமிழ் சொல்கிறாங்க, எல்லாருமே தான் காரணம் நான் இப்படி மார்க் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாங்கம் தமிழை பார்க்குறாரு, தமிழும் ராஜாங்கத்தை பார்க்குறாங்க. எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆயிடுது. சேது அப்புறம் அப்பத்தா எல்லாரும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. பேட்டி எடுக்க வந்தவங்கெல்லாம் தமிழ்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்களோட லட்சியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உடனே அவங்க எல்லாரும் ராஜாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் மருமகளை நீங்கள் இனிமேல் காலேஜுக்கு படிக்க வைக்க போகிறீங்களா, என்ன செய்ய போகிறீங்க, அவங்களோட லட்சியத்துக்கு உறுதுணையாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராஜாங்கத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியலை. இப்போ எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பொதுவாக சொல்லிடுறாரு, நான் வந்து படிப்புக்கு தடையாக இருக்க மாட்டேன், படிக்கிற பிள்ளைகளுக்கு எப்போவுமே நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு நல்ல விதமாக பேசிட்டு வந்துடுறாரு. உள்ளே வந்ததும் வேகமாக ஈஸ்வரியெல்லாம் ஏற்றி விட ஆரம்பிச்சிருதுங்க. மாமா பாருங்க மாமா, இவ எப்படி பரீட்சை எழுத போனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு ஏற்றி விட ஆரம்பிச்சிருதுங்க. தமிழ்கிட்ட வந்து ஈஸ்வரி கேட்குறாங்க, ஏடி எப்படி பரீட்சை எழுத போன, எங்களெல்லாம் மீறி, அதுவும் மாமா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் எப்படி நீ பரீட்சை எழுத போவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரி எல்லாம் கிடந்து குதிக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பத்தா வர்றாங்க. நான் தான் தமிழை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், அந்த பிள்ளை படிக்கிற பிள்ளை ரசாங்கம், ஒரு அமைச்சர் வீட்டில் இருந்து ஒரு பிள்ளை படிக்க ஆசைப்பட்டு நம்ம இப்படி படிப்புக்கு உதவலைன்னா அது தப்பு ரசாங்கம், அதனால் நான் தான் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வந்து பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அப்பத்தான் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ராஜாங்கம் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாரு. ஐயா ராசாங்கம், நான் பண்ணது தப்புனா என்னை மன்னிச்சிரியா, எனக்கு இந்த விஷயம் சரின்னு பட்டுச்சியா, அதனால தாயா நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்கம், விடுங்கம்மா, நீங்கள் பண்ணதில் தப்பு இல்லை, ஆனால் இதை என்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.